அனைவருக்கும் வணக்கம். ஆந்திராவின் கயாத்தி ஜில்லா பகுதியை சேர்ந்தவங்க தான் பிந்து மாலினி, வயது நாற்பத்தி ஐந்து. இவருடைய கணவர் பெயர் கார்த்திக் ராவ். இவர்களுக்கு வயதுக்கு வந்த ஒரு மகளும் பத்தாம் வகுப்பு படிக்கும் ஒரு மகனும் இருந்துள்ளனர். வெளியில் பார்க்கையில் இவர்களது குடும்பம் பசுமையாக வசந்தமாகவே தோன்றியது. ஆனால் இந்த அமைதியான வாழ்க்கையில் ஒரு புயல் காத்திருந்தது. அதுதான் பிந்து மாலினியின் அடங்காத உடல் பசி. கார்த்திக் ராவ் தன்னுடைய குடும்பத்தின் எதிர்காலத்தை உறுதி செய்ய காலை ஒன்பது மணிக்கு வேலைக்கு சென்று இரவு எட்டு அல்லது ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கே திரும்புவார். வந்தவுடன் அசதியில் தூங்கிவிடுவார். மனைவியின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள அவருக்கு நேரமோ ஆர்வமோ இல்லை. இது பிந்து மாலினியை உடல் பசியின் பிடியில் தவிக்க வைத்தது. அந்த பசி ஒரு பேயாக உருவெடுத்து அவரது வாழ்க்கையையே மாற்றி போட்டது. பிந்து மாலினியின் வீட்டுக்கு அடிக்கடி வரும் ஆதிராவ், வயது பதினெட்டு, கார்த்திக்கின் உறவினரின் மகன். பிந்துவுக்கு மறைமுகமாக மகன் முறைதான் வருகிறது. அவன் பிந்துவின் மகன் மற்றும் மகளுடன் விளையாடுவதற்காக அடிக்கடி வருவது வழக்கம். ஒரு நாள் பிந்துவின் குழந்தைகள் வீட்டில் இல்லாத சமயம் ஆதிராவ் திரும்பி செல்ல முயன்றபோது பிந்து மாலினி படுக்கை அறையில் ஆடை மாற்றுவதை எதர்ச்சியாக அவன் பார்த்துவிட்டான். பீரோவின் கண்ணாடி வழியாக ஆதிராவ் தன்னை மறைந்து பார்ப்பதை பிந்துவும் கவனித்து விட்டாள். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவர் தன் ஆடைகளை வேண்டுமென்றே கவர்ச்சியாக கழட்டினார். ஆதிராவ் வயசு கோளாறில் பிந்துவின் அழகை ரசிக்கத் தொடங்கினான். அவனது பார்வையை உணர்ந்த பிந்து சரியான தருணம் இதுதான் என்று நினைத்து, இங்கே வாடா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று அதட்டினார். பயந்து நடுங்கிய ஆதிராவ் மன்னிப்பு கேட்க பிந்து அவனை மிரட்டினார். உன் பெற்றோரிடம் சொல்லிவிடுவேன். பயத்தில் நடுங்கிய ஆதிராவை நான் உன் சொல்றதை செய் என்று கூறி தன் உடல் பசிக்கு இரையாக்கினார். குடும்ப கட்டுப்பாடு செய்துவிட்டேன், ஆணுறை தேவையில்லை என்று சொல்லி அவனை பயமின்றி அனுப்பினார். அந்த ஒரு சம்பவம் ஆதிராவை பிந்துவின் வலையில் சிக்க வைத்தது. ஒரு வாரம் உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் பின்னர் அவன் அடிக்கடி பிந்துவின் வீட்டுக்கு வரத் தொடங்கினான். கார்த்திக் வேலைக்கு சென்றவுடன் ஆதித்ராவும் பிந்துவும் உல்லாசத்தில் ஈடுபடுவது வாடிக்கையாக போனது. அவர்களுடைய உறவு மறைமுகமாகவே இருந்தது. உறவினர்களோ குழந்தைகளோ இதை சந்தேகப்படவே இல்லை. ஏனென்றால் அம்மா மகன் உறவுதானே, என்ன தவறு செய்ய போகிறார்கள் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் ஆதித்ராவுக்கு திருமண பேச்சு எழுந்தது. அவன் பல காரணங்களை கூறி தவிர்த்து வந்து கொண்டிருந்தான். இது அக்கம் பக்கத்தினருக்கு சிறிது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அவனை கண்காணித்த அவர்கள் ஆதித்ராவும் பிந்துவும் தகாத உறவில் பல வருடமாக இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனனர். ஒரு நாள் இருவரும் நெருக்கமாக இருக்கும்போது அக்கம்பக்கத்தினர் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து அவர்களை கையும் களவுமாக பிடித்தனர்.
சம்பவம் கார்த்திக்கின் காதுக்கு எட்டியது. மனைவியின் துரோகத்தை அறிந்து அதிர்ந்து போன அவர் ஒரு விசித்திரமான முடிவை எடுத்தார். பிந்து மாலினியை ஆதித்ராவுக்கு திருமணம் செய்து வைத்து புகைப்படங்களை எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்தார். குழந்தைகளை நான் பார்த்து கொள்கிறேன், நீ உன் புது கணவனுடன் போ என்று கூறி பிந்துவை ஆதித்ராவுடன் அனுப்பிவிட்டார். இந்த சம்பவம் ஆந்திராவை ஜில்லா பகுதியே உலுக்கியது. இந்த திருமணம் தாண்டிய உறவு இப்படி ஒரு கால கொடுமையான முடிவை தேடியது யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் பிந்து மாலினி. மாணவனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மேலே சொன்ன அனைத்தும் உண்மைதான் என்று அம்பலமாகியது. இந்த குறி இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும்தான். சம்பந்தப்பட்டவர்களோட பெயர் வந்து மாற்றப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகள் அறிய நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரியான தவறான செயல்களில் வந்து யாரும் ஈடுபட வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு மாதிரி பதிவிட்டிருக்கோம். Thanks for watching.